கத்திரிக்காய் மோர் குழம்பு, எனக்கு கத்திரிக்காய் மோர் குழம்பு, என் கணவர் போட்ட காசு மாலை, என்னோட கணவர் பொழைப்பாருன்னு என்னோட காசு மாலையை அடகு வச்சேன். என்னோட கணவர் பொழைக்கலையே, எனக்கு வந்த காசு மாலைய மீட்கலையே. என்னோட கணவர் பொழைக்கலையே, எனக்கு வந்த காசு மாலைய மீட்கலையே. எனக்கு பூசணிக்காய் மோர் குழம்பு, பூசணிக்காய் மோர் குழம்பு, எனக்கு என் புருஷன் போட்ட பொன் சரடு. எனக்கு பூசணிக்காய் மோர் குழம்பு, என் புருஷன் போட்ட பொன் சரடு. என்னோட புருஷன் பொழைப்பாருன்னு என்னோட பொன் சரட அடகு வச்சேன். என்னோட புருஷன் பொழைக்கலையே, எனக்கு வந்த பொன் சரட மீட்கலையே. என்னோட புருஷன் பொழைக்கலையே, என்னோட பொன் சரட மீட்கலையே. என்னோட பொன் சரட மீட்கலையே.